திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா கங்கமித்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது எம் ரிஷ்மிதா, மணிகண்டன், மணிவண்ணன் மற்றும் விஜய் சாந்தி அவர்கள் சார்பாக பூமிலா, புகழ், தீரா, ஸ்டாலின், விஜய் ராகவன், எபிராஜ், ஷியான் கார்த்திக், அன்பு, ஜொரம், விஜய், இலந்தை ஜெமினி குரூப்ஸ் மற்றும் மணிமாறன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா நிவேதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தமிழ் செல்வன். ஸோ இவங்க வந்து பண்ணா நம்ம நிவேதாக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Nivetha. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீபன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க சித்தி கௌசல்யா, மாமா கௌதம் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்திபன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ரோஹித் குமார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திபனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு சரவணன், திருமதி வித்யா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தாய் மாமன் திருச்சி சிவா வினித் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி மோட்ச ராகினி அம்மா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மகள் அஜிதா மற்றும் அவங்க மருமகன் திரு அன்பழகன் அவர்கள் சார்பாக மற்றும் மகன் அருண்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் மருமகள் பிரியங்கா அவர்கள் சார்பாக மற்றும் மகன் பிரவீன்குமார் அண்ட் அண்ட் ரேஷ்மா மற்றும் யஷ்மா அண்ட் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பர்மா காலையிலிருந்து திரு சுப்பிரமணி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பெரிய மிளகு பாறை ஊர் நாட்டாமை திரு தினேஷ்குமார் அவர்களும் மற்றும் கோவில் தலைவர் திரு கோபிநாத் அவர்கள் சார்பாக திருச்சி சிறுத்தை சதீஷ் லக்ஷ்மி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா கலையரசி மேனேஜர் திரு கமலக்கண்ணன் சார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அப்பு, சூர்யா, கமலேஷ், ஆஷிஃப் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மிதுலா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ணிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா திரு கேபிள் ஈஸ்வரன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சௌகத் அலி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மாப்பிள்ளை சையத் இப்ராஹிம் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாப்பிள்ளை ரிஃபாஸ் மற்றும் மாப்பிள்ளை பிலால், மாப்பிள்ளை சுதன், மாப்பிள்ளை சதா, மாப்பிள்ளை தௌஃபிக் மற்றும் மாப்பிள்ளை இர்ஃபான், மாப்பிள்ளை மனோஜி மற்றும் மாப்பிள்ளை சைதானா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாப்பிள்ளை சைதிக் மற்றும் அவங்க மாப்பிள்ளை இம்ரான் மற்றும் T N forty five group Subramaniapuram நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sri Thangavel dry cleaners and enterprises உரிமையாளர் திரு தங்க பிரகாஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி திருமதி கௌசி அவர்கள் சார்பாகவும் அவங்க மகள் பிரதன்யா ஸ்ரீ மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹமீதா ஃபாத்திமா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விகாசினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு விக்ரம் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு நாராயணன் அவர்கள் சார்பாக மற்றும் அவா திருமதி பத்மாவதி அவர்கள் சார்பாக மற்றும் அவா திருமதி சகுந்தலா தேவி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா சுந்தர் அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை சுலக்ஷனா அவர்கள் சார்பாக அண்ட் ருத்ரா ஸ்ரீ அண்ட் பிரதீக்ஷா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கௌஷிக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.